ஹலோ எவ்ரிவன், உண்மையிலேயே இன்னைக்கு நான் பேச போகிற ஒரு நியூஸை பற்றி நான் உண்மையிலேயே ரொம்ப கவலைப்படுறேன். கண்டிப்பாக நான் வந்து இதை பேசித்தான் ஆகணும். ஏனெண்டா இது வந்து இந்தியாவில் மட்டுமல்ல, பல நாடுகளில் இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பப்பட்ட ஒரு நியூஸ் தான். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கொல்கத்தாவில் கேஜிஆர் கேஆர் ஹாஸ்பிட்டலில் நடந்த அந்த இன்சிடென்ட். உண்மையிலேயே இவர்கள்லாம் மனிதர்களா அப்படின்னு சிந்திக்க வைக்கிறது அந்த ஒரு சில நிமிடங்கள். இவர்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனை எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா கற்பனையில இருக்கிறாங்க. இப்ப கிட்டடியில இந்தியாவில் நான் ஒரு நியூஸ் சேனல்ல ஒன்று பார்த்தேன், ஒரு யூடியூப் சேனல். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பொதுமக்கள்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ரேப் பண்ணி இந்த மாதிரி வன்புணர்வு பண்றவங்களுக்கு தண்டனை எப்படி இருக்கணும் அப்படின்னு. அவங்க ஒவ்வொருத்தவங்க சொல்ற ஒவ்வொரு தண்டனைகள் அவ்வளவு கொடூரமா இருக்கு. ஏனென்றால் மக்கள் மத்தியில இந்த எப்படி சொல்றது, உண்மையிலேயே ரொம்ப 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 கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒன்று இல்லை, இரண்டு இல்லை, இது எத்தனை நியூஸ் இப்படி நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. ஒரு மருத்துவர் பாதுகாப்பு இல்லை, ஒரு பயிற்சி மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லை ஹாஸ்பிட்டல்ல. என்ன எப்படிப்பட்ட நியூஸ்கள் பாருங்களேன். இதெல்லாம் கேட்கும்போது எவ்வளவு கவலைப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. இந்த உலகத்துல தான் நம்மளும் வாழ்றோமா அப்படின்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. இந்த நியூஸை பத்தி எல்லாருமே பேசியிருக்காங்க. எல்லாருமே இந்தியாவில் எல்லாருமே இந்த நியூஸை பத்தி பேசியிருக்காங்க. நிறைய யூடியூப் சேனல்ல இந்த நியூஸ் வெளியே வந்துகிட்டு இருக்கு. டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களோட வேண்டுதல் எல்லாமே ஒரு வலுவான சட்டம் இதுக்கு அமைக்கப்படணும் அப்படின்னு. இந்த நேரத்துல தான் mamtabanerjee ஒரு கோரிக்கையை விடுத்திருக்காங்க ஆளுநருக்கு. உண்மையிலேயே அது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான். ஆர்ஜிகேஆர் ஹாஸ்பிட்டல்ல நடந்த இந்த நியூஸை பத்தி இந்தியா முழுக்க இல்லாம வெளிநாடுகள்ல வாழ்ற எல்லா தமிழர்கள் மத்தியிலையும், ஏன் மற்ற நாட்டு மக்கள்கிட்ட கூட இது ஒரு பார்க்கும் விஷயமா தான் இருக்குது. mamtabanerjee என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு வங்கத்துல இந்த போராட்டம், இந்த இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுக்கணும், ஒரு கடுமையான சட்டம் வரணும்னு அனைத்து பயிற்சி மருத்துவர்களும் மற்ற மாணவர்களும் சேர்ந்து மேற்கு வங்கத்துல மிகப்பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு வராங்க. அந்த போராட்டத்தை கலைக்க போலீஸ் அதிகாரிகள் தண்ணீர் வீசுறாங்க, புகைக்குண்டு வீசி அந்த போராட்டத்தை கலைக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல பொதுமக்களுக்கும் போலீஸுக்கும் மத்தியில மிகப்பெரிய மோதலே உண்டாகுது. அவங்களோட கோரிக்கை என்ன?
வலுவான ஒரு சட்டம் இயற்றப்படணும் அப்படின்னு. இதே இந்த நேரத்துல மம்தா பானர்ஜி ஒரு மீட்டிங் போறாங்க. அவங்க உடனடியா, அதாவது இவங்க இந்த போராட்டக்காரர்களின் கோரிக்கை வந்து மம்தா பானர்ஜி உடனடியா பதவியை ராஜினாமா செய்யணும், இதுக்கு ஒரு நல்ல தீர்வு இல்லாட்டி இதை ராஜினாமா செஞ்சு இவங்க வெளியேறி ஆகணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை போராட்டக்காரர்கள், அதுவும் மாணவர்கள், மாணவர்கள் சக்தி மிகவும் பெருசுன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்க மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க, மம்தா பானர்ஜி உடனடியாக ராஜினாமா செய்யணும், இதுக்கு ஒரு ஒழுங்கான தீர்வு இல்லாட்டி எங்களுக்கு தலைவர்களே தேவையில்லை, அரசியல்வாதிகளே தேவையில்லை அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இந்த நேரத்துல மம்தா பானர்ஜி ஒரு மீட்டிங்ல பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுறவங்களுக்கு 10 நாள் விசாரிச்சு குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னா 10 நாள்ல இவங்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. 10 நாள்ல தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படணும். நாங்க இது சம்பந்தமா ஆளுநருக்கு இந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ஆளுநருக்கு நாங்க நியூஸை தெரிவிப்போம், ஆளுநருக்கு நாங்க கடிதம் எழுதுவோம் அப்படின்றாங்க. மேற்கு வங்கத்துல உடனடியாக இந்த சட்டமன்றத்துல இந்த சட்டம் நிறைவேற்றப்படணும் அப்படின்றாங்க. அப்படி ஆளுநர் இதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம இந்த சட்டத்தை நிறைவேற்றலாட்டி ராஜ்பவன் வாசல்ல நாங்கள் இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் வரைக்கும் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவங்க ஒரு நியூஸை வெளியிடுறாங்க போராட்டக்காரர்கள் மத்தியில. இது உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க ஒரு சட்டம்தான். நமக்கு தெரிஞ்சிருக்கும், சவுதி அரேபியா, அரபு நாடுகள்ல 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பல நாடுகள்ல சட்டம் எப்படி இருந்தது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு கொடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டுச்சு அப்படின்னு, இந்த மாதிரி கற்பழிப்பு, ரேப், அதுக்கு எவ்வளவு கொடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டு இருந்துச்சுன்னு வரலாறு நமக்கு இருக்கு. பல நாடுகள்ல இப்படியான சட்டங்கள் இயற்றப்பட்டு தான் இருக்கு. ஏன் இது இந்தியாவுல சாத்தியம் இல்லை? யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். மேற்கு வங்க முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் வரைக்கும் ராஜ்பவன் வாசல்ல நாங்க போராடுவோம், இதுக்கு உடனடியா ஆளுநர் எங்களுக்கு இந்த சட்டத்தை இயற்றத்துக்கு முழு அனுமதி தரணும் அப்படின்றாங்க. இந்த நேரத்துல பிஜேபி அரசாங்கம் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. அரசியலுக்காக, அரசியல் சாசனங்களுக்காக போராட்டம் பண்ணுவது போல, கடைகள் அடைக்கிறது போல அவங்க நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. பெங்கால் பாத் அப்படின்னு சொல்ற ஒரு போராட்டத்தை அவங்க கையில் வச்சுக்கிட்டு பல கடைகளை அடைச்சு கொண்டு அவங்க நாடகம் ஆடிக்கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி அடிச்சு சொல்றாங்க. இது நாடகம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, இது பொதுமக்களுக்கு இப்படிப்பட்ட நியூஸ் திரும்பி வராதபடிக்கு, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்காதபடிக்கு இருக்க பொதுமக்களுக்கு ஒரு நல்ல சட்டம், பொதுமக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு வரணும், அதுக்காக போராடுங்கன்னு சொன்னா நீங்க ஏன் இந்த அரசியலுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நேருக்கு நேர் மம்தா பானர்ஜி பிஜேபி அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. அது என்ன பெங்கால் பாத்துன்னு சொல்லி நீங்களா ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு கடைகளை அடைச்சிக்கிட்டு போராட்டம் பண்றது போல நாடகம் ஆடுறீங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தின் முதல்வர் கேட்கிறாங்க. உண்மையிலேயே என்ன கேட்டா, என்ன மட்டுமல்லங்க, தமிழ்நாட்டில் யாரை கேட்டாலுமே இந்த மாதிரி சட்டம் உண்மையிலேயே வரவேற்கப்படணும். மேற்கு வங்கத்தின் முதல்வர் மட்டுமல்ல, தமிழக முதல்வரும் கூட, அனைத்து முதல்வர்களும், இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில முதல்வர்களும் இந்த மாதிரி சட்டங்கள் வேணும்னு உண்மையிலேயே அவங்க எல்லாருமே ஆளுநருக்கு கடிதம் போட்டு இந்த சட்டத்தை நிறைவேற்ற வேணும். அப்பத்தான் இதற்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும். இது உண்மை, இது உண்மை. இதை பத்தி பேசும்போதே கண்கள் கலங்குது. ஒரு மருத்துவருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா பொதுமக்கள் எல்லாம் எப்படி பார்ப்பாங்க பாருங்க. பாதுகாப்பு எங்க இருக்கு? டெல்லி நிர்பயா நியூஸுக்கு அப்புறம் தான் போஸ்கோ சட்டம் எவ்வளவு கடுமையாக்கப்பட்டுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த போஸ்கோ சட்டத்தை இவ்வளவு ஸ்ட்ராங்கா யாருமே வலுவா பயன்படுத்தினது இல்லை. டெல்லியில அந்த நிர்பயா நியூஸ் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் தான் போஸ்கோ சட்டம் உடனடியாக ஆக்ஷன்ல வந்துச்சு. ஸோ உண்மையிலேயே இதை பத்தி அதிகம் பேச எனக்கும் விருப்பம் இல்லை. ஏனென்றால் ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் கொல்கத்தாவில் நடக்கிறது. இப்போ அதை கண்டுபிடி, யாரு இந்த வேலையை பண்ணா, யாரு, ஒவ்வொருத்தவங்கள கிண்டி கிண்டி பார்க்க எவ்வளவோ விஷயங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. எவ்வளவோ விஷயங்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே இதெல்லாம் உண்மையிலேயே மனம் வருத்தத்தை கொண்டு வருது. இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும் பொழுது மனசு ரொம்ப உடைஞ்சு போகுது. பெண்கள் மனது உண்மையிலேயே ரொம்ப ஒரு வேதனை அனுபவிக்குது. அவளும் ஒரு பெண் தானே அப்படி என்று. கண்டிப்பா இதை பத்தி பல நியூஸ்ல அப்டேட் பண்றேன். உண்மையிலேயே எல்லாருமே இந்த மம்தா பானர்ஜியோட சட்டத்தை வந்து உண்மையிலேயே எல்லாருமே சேர்ந்து ஒன்று கூடி இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக போராடுவோம். இது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய சட்டம். அப்படி இருந்தும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில நெட்டிசன்மார்கள் இந்த சட்டத்தை நிறைவேற்றினா உண்மையிலேயே இது மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கும், இதன் மூலியமா பல பிரச்சனைகள் வரும், இப்படியான சட்டங்கள் இவ்வளவு சீக்கிரத்துல வரக்கூடாது அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை வந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாங்க. உண்மையில சட்டம் முதல்ல வரணும், அதுக்கப்புறம் அவ்வளவு பேரும் பயப்படுவாங்க. நான் அந்த யூடியூப் சேனல் ஒன்று பார்த்தேன். அவங்க பேட்டி எடுக்கிறாங்க ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் இப்படிப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கலான்னு. உண்மையிலேயே ஒவ்வொரு தாய்மாரும் ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு தகப்பன்மாரும் தாய்மாரும் அவங்க சொல்ற அந்த சட்டங்களை பார்த்தா ஓப்பனா சொல்லணும்னா அவர்களுடைய ஆணுறுப்பை துண்டாக்க வேண்டும்லாம் சொல்றாங்க. ஏனென்றால் பிள்ளைகளை பெற்ற அந்த பெண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு தகப்பன் தாய்மாரும் அவ்வளவு பயத்துல இருக்கிறாங்க பிள்ளைகளை ஒரு இடத்துக்கு வேலைக்கோ படிக்கவோ அனுப்புறதுக்கு. என்ன கொடுமை பாருங்களேன். உண்மையிலேயே பயங்கரமான இப்படிப்பட்ட மிருகங்களும் இந்த நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கு, இப்படிப்பட்ட கொடிய மிருகங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ஓகே, இந்த மாதிரி பல வீடியோக்கள் பல அப்டேட்டான நியூஸ்களை நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். உண்மையிலேயே இந்த மாதிரி சட்டங்கள் வரவேற்கப்பட வேண்டிய சட்டங்கள் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது மட்டுமல்ல, பல நியூஸுகளை நான் உங்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். நன்றி, வணக்கம்.